ஐயாவை சந்திக்க ஐயா அலுவலகம் சென்று விட்டேன். நான் மட்டும் சிங்கிளாக டூ வீலர்ல உள்ள போய் ஐயாவை சந்திக்கணும் அப்படிங்கும் பொழுது அங்க இருக்க உதவியாளர்லாம் ஐயாவா இப்பதான் ஓபிஎஸ் வந்து பார்த்துட்டு போறா, நீ சந்திக்க முடியாது போனா அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ஐயா கார் உள்ள வருது அப்படி பாத்துட்டாங்க, கும்பிட்டுட்டேன். உடனே உள்ள வந்துட்டாங்க. ஐயா என்னைய முதல்வருக்கு தர வேண்டிய மரியாதை அந்த காலத்தில் என்று கொடுத்து 2016 அப்ப என்ன விஷயமான்னு கேட்டார்கள். நான் பாட்டாளி மக்கள் கட்சியில இந்த பகுதியில ஒன்றிய செயலாளர் பணியாற்றுறேன். ஐயா சேலத்துல எங்களோட ஐயா சின்னையா முதல்வர் வேட்பாளர் ஐயா இருக்கிறான், மாநாட்டுக்கு போகணும், உங்களை சந்திக்க வந்தேன். எனக்கு யாரும் அறிமுகம் இல்லை, யாரும் என்னை கூட்டிகிட்டே போகல. அப்ப உடனே உள்ள கூப்பிட்டு 5000 ரூபாய் பணம் கொடுத்தேன். 5000 5 லட்சத்துக்கு சமம். அப்ப நான் 5000 ரூபாய்க்கு போதுமானவனு அல்ல. அப்ப அன்று முதல் இன்று வரை அவர் வணங்கும் குலதெய்வம் இங்க இருக்கிறது. அதுவே எனக்கு கொடுக்க வச்சா நினைச்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு ஏதாவது பணியாற்றணும், நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு பார்த்தேன். ஐயா மெனக்கிட்டதுனால எல்லா மன்னர்களும் கோயிலுக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் நிலத்தை எழுதி வச்சாங்க. நம்ம காலாப்பிடாரி கோயில் பிரச்சனையாவே இருக்கு, அதுக்குன்னு ஒரு காணி நிலம் வாங்கணும், அதுக்குள்ளேயே ஏற்பாடு பண்ணுங்க. சந்திரசேகர் அது ஏற்பாடு பண்ணாரு, வாங்கி கொடுத்தோம். ஐயா இன்னைக்கு காலை வச்சுட்டாங்க. இந்த இடம் இனிமேல் சுபிட்சமாகவும் பொன்னாக போகுது. ஐயாவிடம் யாரெல்லாம் ஆசி பெறுறாங்களோ அவரெல்லாம் உயர்ந்த நிலைக்கு செல்வாங்க. என்னோட அனுபவத்தில் நான் பெற்றது. நான் இன்றைக்கு மாவட்ட தலைவராகி இன்றைக்கு நான் சாதாரண ஒரு கிராமத்துல இதுல இன்னைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில அண்ணன் அன்புமணியா இருக்கட்டும் ஐயாவா இருக்கட்டும், நான் ஒரு தகவலை சொன்னால் உடனே கேட்பார்கள். ஏனென்றால் அனைத்து சமுதாயத்திலும் சமமாக பழகக்கூடியவன் நான். ஜாதித்துவம் காட்டுறதில்லை.
ஒரு வன்னியர் சமுதாயம் இருந்தாலும் நமக்காக ரொம்ப உதவியா இருக்காங்க.
அதனால ஐயா வந்தது மிகவும் பணிவோடு இருந்து நான் என்னோட பொண்ணோட வளைகாப்பு வேலையை அணைஞ்சிட்டு இருந்தேன். ஐயா வரணும், அந்த புரோகிராம் தள்ளி வச்சு என் மனைவி ரெடியா கிளம்பியிருக்காங்க. ஐயா வந்து வழியனுப்பி தான் போனீங்க இருந்தேன்.
குருசுந்தர் முன்னாடி வா. குருசுந்தர் முன்னாடி வா.
இன்னொரு முறை உங்களை வணங்கி.
சுன்னூர்.